அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, நவரத்ன விழாவுக்கு வருகை தந்த வெளியூரிலிருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நவரத்ன விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தலைவர்கள். இனி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தலைவர் 3 வருஷம் வந்தாலும் நீட்டாக நல்லபடியாக செய்கிறாங்க. மக்கள் வந்து நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். ஏன்னா நன்கொடை யாரும் இல்லைன்னா இது சிறப்பே ஆகாது. வைரவில் நவரத்ன விழா சிறக்காது. 81 பேர் கொடுத்துருக்காங்க. ஏசிக்காக 81 பேர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லி எங்கள் குடும்ப சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு இந்த மாதிரி விழாவை வந்து ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும். கல்விக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு வேஸ்ட்டாகிறதுக்கு பணம் கொடுத்து புண்ணியமே கிடையாது. கல்விக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க. கல்வி வந்தால் தான் நாம் வளர முடியும். சமுதாயம் வளரணும். சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து கல்வியை பார்த்துட்டு பாருங்கள். கல்வி பார்த்துட்டு கல்வி படித்தவங்க வந்து சமுதாயத்துக்கு கொடுப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு. அதனால் வந்து சமுதாயத்துக்காக பாடுபட்டு ஏசி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லி ஒவ்வொரு நிறுவனத்தையும் போன வாரம் பத்திரிகை வைக்க போனாங்க கோயம்புத்தூரில். சர்வசரமாக 54,000 எழுதி பண்ணாங்க. 13 பத்திரிக்கை வச்சாங்க. அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறோம். ஏன்னா எதிர்பார்க்காத கொடுக்குறாங்க. ஒவ்வொரு திட்டத்துக்கு பணம் தராங்க. காரணம் என்னென்னா, நான் எங்களோட முன்னோர்களாக இருந்த வேலையை செய்தனால அகரமகாலுங்கிறது நம்பிக்கை அதிகம். 100க்கு 105% மார்க் போடுறாங்க. காரணம் என்னென்னா, அந்த பணத்தை தப்பு பண்ண மாட்டாங்க. பாலாஜிட்ட 1,08,000 கொடுத்தா 1,20,000 பண்ணுவார் அப்படின்னு நம்பி தான் கொடுத்துருக்கோம். அதனால் அவரும் பண்ணியிருக்காரு. பாலாஜி சும்மாலாம் இல்லை. ஒவ்வொருத்தரையும் சிரமப்பட்டு வாங்கி செய்திருக்காங்க. ஒவ்வொரு தலைவரும் அப்படித்தாங்க. என்னுடைய பேரில் சென்றாய பெருமாள் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணேன். கும்பாபிஷேகம் பண்ணுற வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களுடைய ஆசீர்வாதத்தால் தான், எங்களுக்கு கிடைக்காது. 2007 நான் கும்பாபிஷேகம் பண்ணேன் தலைவராக இருக்கும்போது. அப்போ 75 லட்ச ரூபா நன்கொடை Salem த்துலேருந்து வசூல் பண்ணி அங்கே கொடுத்து நல்லபடியாக செலவு பண்ணி இன்றைக்கி கோயிலை போய் பாருங்கள். சென்றாய பெருமாள் கோயில் நம்ம கோயில் தெய்வ கோயில் மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தரும் போகணும். ஆன்மீகம்லாம் போய் கோயிலை சாமி கும்பிடுவாங்க. வருஷத்தில் ஒரு வாட்டி போங்க. போய் பார்த்தா தான் சென்றாய பெருமாள் என்ன பண்ணுறாருன்னு தெரியும். சென்றாய பெருமாள் கோயிலுக்கு வளர்ச்சியாக இருக்குது. அதுக்கெல்லாம் அந்த நிர்வாகத்துக்கெல்லாம் நன்றி சொல்லணும். சின்ன சின்ன நிர்வாகமெல்லாம் பண்ணுறாங்கன்னா அவங்கள தடை இல்லாத செய்யணும். எந்த நிர்வாகம் பண்ணாலும் யாரையும் தடை பண்ணாதீங்க. செய்யறவங்கள ஊக்க கொடுத்து பண்ணுங்க. ஊக்கம் பண்ணால் தான் ஆகும். பாஸ்கர் மாமன் கூட முன்னால் பெயிண்ட் அடித்தார். பெயிண்ட்டு சூப்பராக தான் இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு போலீஸ்காரங்கள மாதிரி இருந்ததுனால வேணான்ட்டோம். ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் மனசில் பட்டது செய்தார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க.
மக்கள் வந்து நம்பி தராங்க, உங்களை நம்பி தரல, அகரமகளை நம்பி தராங்க. அகரமகளை நம்பி தர்றது பாலாஜி வந்து 1%க்கு 100% நல்லா செய்கிறாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பேர் வாங்கி கந்தசாமி அண்ணன் செய்தார். அருமையாக ஒவ்வொரு திட்டத்தையும் செய்வார். ஒரு பைசா கூட வேஸ்ட் பண்ண மாட்டார் கந்தசாமி அண்ணன். ஏன்னா கணக்கு பார்த்து செய்ய பண்ணுவார். ஏப்பா ஏப்பா அனாவசிய செலவு பண்ணுறீங்க. அது மாதிரி ஒவ்வொரு திட்டத்தையும் ராயல் பிரஸ்ஸு அண்ணன் துரைசாமி அண்ணன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைவரும் என்னுடைய பேரில் மாரியம்மன் திருவிழாவுக்கு வரதராஜ் பேரில் முத முத அறிவிச்சது நான் தான். முத முத 500ன்னு அறிவிக்கிறதுக்கு 5000ன்னு அறிவிச்சிட்டேன். அன்றைக்கி சாக்கு வியாபாரம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் தெரியாது. 500 வர வச்சு தலைவர் என்ன 5000 எழுதியானார், எழுதியாச்சு. அது மாதிரி ஒவ்வொரு திட்டத்தையும் ஒவ்வொரு திட்டத்துக்கும் வந்துருச்சு. இப்போ மாரியம்மன் திருவிழாவுக்கு வந்துருச்சு, காளியம்மன் திருவிழாவுக்கு வந்துருச்சு, பெருமா கோயிலுக்கு கூட திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அவங்கள பாராட்டணும். ஏன்னா பெருமா கோயிலெலாம் கிடைக்காது. அது மாதிரி திட்டம் எல்லாம் பாலாஜி பேரில் வந்திருக்குது. அதே மாதிரி வந்துறவங்க வெளியூருக்காரங்க உள்ளூர்காரங்க யாருமே மனசுக்காத பணம் கொடுத்துருக்காங்க. 81 பேர் கொடுத்துருக்காங்க. 81 பேருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஜெயஹிந்த்.